வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள இஸ்ரேல் திரைப்பட விழாவை தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும். மத்திய அரசு மறுத்து வரும் நிதியை கோர முதலமைச்சர் டெல்லி சென்றுள்ளார். விமர்சனம் செய்ய எதிர்க்கட்சிகளுக்கு அருகதை இல்லை. ஜவஹரிருல்லா. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் ஜவஹரிருல்லா பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜவஹரிருல்லா பேசுகையில், காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் மத்திய அரசு மௌனம் சாதித்து வருகின்றது. இது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு இசைக்கல்லூரியில் இஸ்ரேல் திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வேதனையை தருகிறது. தமிழ்நாட்டில் இஸ்ரேல் திரைப்பட விழா நடைபெறக்கூடாது. தமிழக அரசு உடனே முன்வந்து இந்த திரைப்பட விழாவை தடை செய்ய வேண்டும். முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க சென்றுள்ளது குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருவது தொடர்பாக கேள்விக்கு, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ய எந்த அருகதையும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை மத்திய அரசு மறுத்து வரும் நிலையில் தமிழக மக்களின் பிரதிநிதியாக முதலமைச்சர் நிதி கேட்பது அவரின் அக்கறையை காட்டுகிறது. அதை வரவேற்கிறோம். மூன்று ஆண்டுகள் இல்லாத அக்கறை இப்பொழுது எப்படி வந்தது என்ற கேள்விகளுக்கு, ஏனென்றால் மூன்றாண்டு கால நிதியை மறுத்து வருகிறார்கள். பள்ளி கல்விக்கு வரவேண்டிய நிதியையும் மறுத்து வருகிறார்கள். எனவே நேரில் நிதியை கோருவது முதலமைச்சரின் கடமை. அதை நிறைவேற்றதான் டெல்லி சென்றிருக்கிறார். அதை வரவேற்கிறோம்.
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே, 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 இன அழிப்பை நிகழ்த்தாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை
இஸ்ரேலே,
கயமை மிகுந்த இஸ்ரேலே,
கயமை மிகுந்த இஸ்ரேலே,
கயமை மிகுந்த இஸ்ரேலே,
கயமை மிகுந்த இஸ்ரேலே,
நிகழ்த்தாதே, நிகழ்த்தாதே,
நிகழ்த்தாதே, நிகழ்த்தாதே.
காசா மக்கள் மீது
காசா மக்கள் மீது
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே,
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே,
இன அழிப்பை நிகழ்த்தாதே,
இன அழிப்பை நிகழ்த்தாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
குழந்தைகளை கொல்லாதே,
குழந்தைகளை கொல்லாதே,
அப்பாவி குழந்தைகளை கொல்லாதே,
அப்பாவி குழந்தைகளை கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கோழைகளின் கூடாரமே,
கோழைகளின் கூடாரமே,
கோழைகளின் கூடாரமே,
கோழைகளின் கூடாரமே,
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது, அப்பாவி மக்கள் மீது
அப்பாவி மக்கள் மீது அராஜகத்தை நிகழ்த்தாதே,
அராஜகத்தை நிகழ்த்தாதே,
அராஜகத்தை நடத்தாதே,
அராஜகத்தை நிகழ்த்தாதே.
பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த,
பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த
பாலஸ்தீனை ஆக்கிரமித்த பயங்கரவாத இஸ்ரேலே,
பயங்கரவாத இஸ்ரேலே,
பயங்கரவாத இஸ்ரேலே,
பயங்கரவாத இஸ்ரேலே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
பாலஸ்தீன மண்ணை விட்டு
பாலஸ்தீன மண்ணை விட்டு
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
விடியட்டும், விடியட்டும்.
பாலஸ்தீனத்தில் உள்ள காசா நிலப்பரப்பிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய மனித இன அழிப்பை, ஜெனோசைடை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேலுடைய அடாவடி நடவடிக்கைகளை பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். ஐரோப்பா யூனியனும் வேறு பல நாடுகளுடைய கூட்டமைப்புகளும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். காசாவிலே பச்சிலம் பாலகர்கள் என்று கூட பாராமல் கொல்ல மக்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். கடந்த சில நாட்களில் மட்டும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே கொல்லப்பட்டு மக்களுக்கு நிவாரண முகாம்களாக செயல்பட்ட கட்டடங்களாம் கட்டடங்கள்லாம் கூட தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வேதனை மிகுந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகள் இஸ்ரேலினுடைய இந்த கொடும் அராஜகத்தை கண்டித்து வரக்கூடிய சூழல்ல நமது இந்திய நாடு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு இது குறித்து மௌனம் சாதித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். ஆனால் காந்திய தேசியத்தினுடைய இன்றைய ஒன்றிய அரசு பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வரக்கூடிய இன அழிவை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளும் கண்டன குரல்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பொருளாதார தடையை விதிப்போம் என்று எச்சரித்த போதும் கூட ஒன்றிய அரசு, இந்திய அரசு எதுவும் சொல்லாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில தமிழ்நாடு இசைக்கல்லூரியில இஸ்ரேலுடைய திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. சமூக நல்லிணக்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தம் மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் பயங்கரவாத இஸ்ரேலினுடைய திரைப்படம், இஸ்ரேலுடைய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய திரைப்பட விழா நடக்கக்கூடாது. தமிழக அரசு உடனே முன்வந்து இந்த திரைப்பட விழாவை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை மறுத்து வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக முதலமைச்சரே நேரடியாக சென்று நிதி கேட்பது தமிழ்நாட்டின் மீது உள்ள அவரது அக்கறையை வெளிப்படுத்துகிறது. அதை வரவேற்கிறோம். ஏனென்றால் மூன்றாண்டுகளாக தொடர்ச்சியாக நமக்கு வர வேண்டிய நிதியை மறுத்து வருகிறார்கள். பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வர வேண்டிய நிதியை கூட மறுத்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நேரடியாக சென்று கேட்பது, ஒன்றிய அரசிடம் கேட்பது, நமது வரிப்பணத்தை வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு எங்களுக்குரிய பங்களிப்பை தாருங்கள் என்று கேட்பது ஒரு முதலமைச்சருடைய கடமை. அதை தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சிறப்பாக நிறைவேற்றுவதற்காக டெல்லி செல்கிறார். அதை வரவேற்கிறார். அமல.